அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு வாஸ்து பதிவு. வடமேற்கு மூலை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாங்க. இந்த மூளையை வாயு மூலை என்று சொல்வார்கள். செல்வம் வரக்கூடிய மூலை என்று சொல்வார்கள். ஒரு ஆண்டியும் அரசனாக்கணும், அரசனை ஆண்டியாக்கணும் இந்த மூளைதான். வடக்கும் மேற்கும் சேர்க்கிற மூளைத்தான் நாம் வடமேற்கு மூலை என்று அழைக்கின்றோம். நம் ஜாதகத்தில் தனிப்பட்ட அமைப்பு சரியில்லை என்றாலும் நாம் குடியிருக்கும் வீட்டில் நாலு மூலையிலும் இருக்கக்கூடிய அமைப்பு சரியாக இருந்து வரக்கூடாத அமைப்பு வராமல் இருந்தாலே அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல ஐஸ்வர்யமான வாழ்வு பெறுவார்கள். நம் வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு அழைத்து செல்லும். வடமேற்கு மூலையே வளம் தரும் மூலை என்று சொல்வார்கள். இந்த மூலை மட்டும் சரியில்லை என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் நல்லா இருந்தாலும் கீழே சருங்கி விழ விழ செய்யும். வடமேற்கு மூலையில் தவிர்க்க வேண்டியது என்ன என்று பார்ப்போம். இந்த வடமேற்கு மூலையில் மெயின் வாசல் இருக்கக்கூடாது. அதேபோல் காம்பவுண்ட் சுவரில் வருகிற கேட்டும் வைக்கக்கூடாது. அதேபோல் செப்டி டேங்க், கிணறு, தொட்டி என்று பள்ளம் சார்ந்தது எதுவும் வைக்கக்கூடாது. இந்த மூலையில் வளர்ச்சி கூடுதலாக செய்து பாத்ரூம் இல்லை ஏதாவது ரூம் போடக்கூடாது. இந்த மூலையில் நல்ல இல்லை என்றால் பண இழப்பு நிறைய வரும். குழந்தைகள் பெற்றோர்கள் விட்டு பிரிந்து இருப்பார்கள். ஹாஸ்டல் இருப் ஹாஸ்டலில் இருப்பார்கள் அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் இருப்பார்கள். அல்லது காதல் திருமணம் தான் நடக்கும். கோர்ட் கேஸ் என்று அலைவார்கள். பெண்களுக்கு ரொம்ப தான் ரொம்ப தாக்கம். கால் வலி, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கும். உறவினர்கள் கூட உறவு இருக்காது. அதனால் நம் இடம் அல்லது வீடு வாங்கும் பொழுது நல்ல இடமாக பார்த்து வாங்குங்க. நாலு மூலையும் சரியாக இருக்க வேண்டும். நாம் வாங்க மோ மனை கோணலாக இருந்தாலும் ஒரு பக்கம் வளர்ந்து வளர்ந்தது போல் இருந்தாலும் நாம் வீடு கட்டும் பொழுது நாலு மூ நாலு மூலையும் ஸ்கொயராக கட்டினால் எந்த வித குறையும் வராது. அதனால் நல்ல கவனமாக வீட்டை வாங்குங்க. மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.